அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் ஜீவமன்னா மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் கர்த்தருக்குள் மகு மகிழ்ச்சி. இன்றைக்கு தேவனால் அருளப்பட்ட வார்த்தை சொல்லுகிறது, சங்கீதத்தின் புஸ்தகம் ரெண்டு பனிரெண்டு சொல்லுகிறது, ஆமேன், அவரை அண்டிக் கொள்கிற யாவரும் பாக்கியவான்கள். அல்லேலூயா. அவரை அண்டிக் கொள்கிற யாவரும் பாக்கியவான்கள். ஏன் அண்டிக் கொள்ள வேண்டும்? ஏன்? எப்படிப்பட்ட சூழல் பார்க்கும் பொழுது, குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழியாமலும் இருக்கும்படிக்கு அவரை முத்தம் செய்யுங்கள், கொஞ்ச காலத்திலே அவருடைய கோபம் பற்றி எரியும். அல்லேலூயா. அப்போ தேவனுடைய கோபத்துக்கு தப்பித்துக் கொள்வதற்கு, ஆமென், அவரை அண்டிக் கொள்வது அவசியமாயிருக்கிறது. அது மட்டுமல்ல, தாவீது சொல்லுகிறார், விக்கினங்கள் கடந்து போகும் மட்டும், விக்கினங்கள் கடந்து போகும் மட்டும், ஆமென் சோத்திரம், அவரை அண்டிக் கொண்டு அவருடைய செட்டைகளின் கீழே அடைக்கலமாய் இருக்க வேண்டும். அல்லேலூயா. ஆமென். அவர்களே அவருடைய செட்டைகளுக்குள்ளே அடங்கி இருக்க வேண்டும். எனக்கு அருமையான தேவஜனமே, அவரை சார்ந்து கொள்ள வேண்டும், அவரோடு உறவுல இருக்க வேண்டும். அதைத்தான் தேவன் விரும்புகிறார், அதைத்தான் தேவன் விரும்புகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, நாம் இன்னைக்கு எப்படி இருக்கிறோம் என்பதை தற்பரிசோதனை செய்து கொள்ள வேண்டிய ஒரு சூழல் நமக்கு இருக்கிறது. அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, ஆமென் சோத்திரம், கர்த்தர் உங்களுக்குள் இருக்கிறாரா என்று ஒரு கேள்வியோடு இருக்கிறது. ஆமென். பவுல் அழகாய் கேள்வி கேட்டிருக்கிறார். இன்றைக்கு நாம் கர்த்தருக்குள்ளே இருக்கிறோமா? கர்த்தர் எனக்குள்ளே இருக்கிறாரா? அல்லேலூயா சொல்லுங்களேன் என்று நாம் ஆராய்ந்து பார்ப்பதுண்டா? அப்போ ஒவ்வொரு நாளும் நாம் ஆராய்ந்து பார்த்து தேவனை அண்டிக் கொள்ளும் பொழுது நாம் பாக்கியவான்களாயிருப்போம். தேவனுக்குரிய வரும் கோபத்துக்கு நாம் தப்பித்துக் கொள்வோம். அல்லேலூயா. அப்ப என்ன செய்ய வேண்டும் என்று பார்த்தால், பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே களி கூறுங்கள். அல்லேலூயா. அப்ப பயத்தோடு கூட தேவனை என்ன செய்யணுமா? சேவிக்கிற பிள்ளைகளாய் நாம் இருக்க வேண்டுமா? அல்லேலூயா. இன்றைக்கு நாம் அப்படி இருக்கிறோமா? நம்மளை நாம ஆராய்ந்து பார்ப்பது உண்டா? எனக்கருமையான தேவஜனமே, நம்மிடத்தில் தேவன் அதை எதிர்பார்க்கிறார், எதிர் பார்க்கிறார். அல்லேலூயா. அடுத்தது, ஆமென், கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். எனக்கருமையான தேவஜனமே, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்க்கிற பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். அல்லேலூயா. அது மட்டுமா, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகம் வெட்கப்படலேன்னு சொல்லியிருக்கு. அப்ப நாம் அவரை நோக்கி பார்க்கிற பிள்ளைகளாய் இருக்க வேண்டும், அவரை சார்ந்து கொள்ளுகிற பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். அல்லேலூயா. அவருக்கு பிரியமானவர்களாய் நாம் அர்ப்பணிக்கிற பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். நம்முடைய பிரியம் அல்ல, அவருக்கு பிரியமாய். எபேசியர் அஞ்சு அஞ்சு பத்து சொல்லுது, கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று அறி சோதித்து அறியுங்கள் என்று எழுதி இருக்கிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, கர்த்தருக்கு பிரியமாய் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? ஆராய்ந்து பார்த்திருப்பீர்களா? ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவஜனமே, தேவனிடத்தில் அர்ப்பணிங்கள். ஆராய்ந்து பார்த்து உம்மிடத்தில் திரும்ப ஆமென் என்னை தகுதிப்படுத்துங்க டேடின்னு சொல்லுங்க. அவர் உங்களை தகுதிப்படுத்த விரும்புகிறார். ஹல்லேலூயா. ஆமென். பயத்தோடும் நடுக்கத்தோடும் கர்த்தரை சேவியுங்கள், களி கூறுங்கள். ஆமென். கர்த்தரிடத்திலே ஆமென் சந்தோஷமாயிருங்கள், மனமகிழ்ச்சியாயிருங்கள், அவரை அண்டிக் கொள்ளுங்கள். ஆமென். சோத்திரம். அவருடைய கோபம் நம்மேல் வராதபடிக்கு ஆமென் எச்சரிக்கையாய் இருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, ஒப்பு கொடுப்போமா? ஒப்பு கொடுத்த ஆண்டவரிடத்தில் அர்ப்பணிப்பீர்களா? ஆமேன். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, யாரெல்லாம் இந்த சத்தியத்தை கேட்டு ஒப்பு கொடுக்கிறார்களோ அவர்கள் மீது உம்முடைய மகிமை இறங்குவதாக, உம்முடைய வல்லமை ஊற்றப்படுவதாக, அவர்களை முற்றிலுமாய் பாதுகாத்து வழிநடத்தி ஆளுகை செய்யும். உம்முடைய வல்லமையும் மகிமையும் சமாதானம் உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள நாமத்தில் செபித்தோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Hallelujah. God bless you all.